ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, குருளி தேவதையோட வசிய மந்திரமும் அதுக்கான முறையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு வந்து ஒருபாடு ஆளுகளுக்கு இந்த குருளி தேவதைங்கிறது என்னன்னு தெரியாது, எதுக்கு இந்த தேவதையோட உபாசனை இல்லைன்னா பூஜை முறைகள்னு தெரியாது. சிலவங்க தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அப்போ இந்த குருளி தேவதை என்னங்கிறதும் அந்த தேவதை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எந்த முறைங்கிறதும் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுபோல் இந்த குருளியை மந்திர உபாசனை பண்ணும்போது குருளி உபாசகன் இல்லைன்னா குருளி மாந்திரம் பண்ணுறாங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. அவன் குருளி வித்தை காணிக்கிறான் அப்படி சொல்லுவாங்க. அதாவது இந்த மேஜிக் மாதிரி காணிக்கிறது, கண் கெட்டு காணிக்கிறது. அதே மாதிரி இந்த நைட்டெல்லாம் வந்து சிலவங்க வந்து பயந்து எழுந்துக்கோங்க. நைட்டு தூங்கும்போது இருட்டான ஒரு ரூபம் போச்சு, முடிவிரித்த ஒரு பெண்ணு வந்தது, அந்த சங்கல்பம் எல்லாம் இந்த குருளியை வச்சு தான் கூடுதல் அந்த கர்மங்கள் பண்ணுறாங்க. இந்த குருளியை வச்சு இப்படி பூஜை பண்ணும்போது ஒரு ஆளுக்கு இந்த ஏவலா செய்யும் போதெல்லாம் அந்த குருளி தேவதையோட சாநித்தியம் அங்கே வரும்போது இவங்க அதை கண்டு பயப்படுறது, முடிவிரிச்ச பெண்ணை பார்க்கறது, இல்லைன்னா கருத்த உருவம் போகிறது, அதெல்லாம் இந்த குருளி தேவதையோட வழிபாடு தான். பின்ன உண்மையான ஒரு காளி உபாசகர்னு சொன்னால் இந்த குருளி தேவதை கண்டிப்பாக அவங்கள எதிர்த்து நிற்கவோ அவங்களுக்கு தோஷம் பண்ணவோ நிற்காது. கண்டிப்பாக காளிக்கு அடங்கித்தான் இந்த குருளி தேவதை போகும். ஏன்னா காளியோட பூதகணங்களும் அதே மாதிரி முக்கிய தோழிகளிலையும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தேவதை தான் இந்த குருளி தேவதை. அது நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுட்டு நீங்கள் இந்த உபாசனை முறையோ அந்த காரியங்கள் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி இந்த தேவதைக்குள்ள கவச்சங்கிறது நீங்கள் மறக்காதீங்க. நான் அதெல்லாம் விரைவில் நான் சொல்லித்தரேன். அதாவது இந்த குருளி தேவதையோட உபாசனை எடுக்கிறது எதுக்காகனா மந்திர கர்மங்கள் செய்யறதுக்கு வேண்டி தான் கூடுதல் ஆளுகளும் இந்த குருளி தேவதையோட உபாசனை எடுக்கிறாங்க. அது என்ன நான் அப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு கணபதி வசியம் இல்லைன்னா ஒரு மகாலட்சுமி வசியம்னு சொல்றது நம்ம வீட்டில் யார் வேணாலும் பெண்கள் அடக்கம் இந்த பூஜையை பண்ணுவாங்க. ஆனால் குருளி தேவதைக்கு அப்படி பண்ண நிற்க மாட்டாங்க. ஏன்னா குருளி தேவதைன்னு சொல்றது மந்திர கர்மங்களுக்கு வேண்டி மட்டும் யூஸ் பண்ற தேவதை தான். அப்போ யார் இந்த குருளிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும், ஆனா பெண்ணான்னு. அதாவது பெண் தேவதை தான் குருளி தேவதை. அதாவது காளி தேவியோட முக்கிய தோழி அப்படி சொல்லலாம் குருளி தேவதையை. பூதகணங்கள்ல முக்கியத்துவம் உள்ள தேவதை தான் குருளி தேவதை. அப்போ இந்த குருளி தேவதையோட பூஜை முறைகளும் காளி தேவியோட பூஜை முறை மாதிரி தான் வருது. ஆனால் காளி தேவியோட பூஜை முறை செய்த பிறகுதான் குருளி தேவதையை செய்வது உத்தமமான விதி. அதாவது இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, நம்ம ஆஞ்சநேயரோட மந்திரம் பண்ணுறதுக்கு ராமரோட பூஜை பண்ணாதான் ஆஞ்சநேயர் வருவார். ராமநாமம் கேட்குற இடத்துக்கு ஆஞ்சநேயர் வருவார். அது மாதிரி காளியோட பூஜை பண்ணும்போது குருளி தேவதை, அதே மாதிரி உள்ள வேதாளம், அதாவது காளியோட வாகனமான வேதாளம், அந்த மாதிரி உள்ள தேவதைகள் எல்லாம் முதல்ல வருவாங்க. அப்போ அதை கணக்கில் எடுத்துட்டு தான் நம்ம பூஜை முறைகளும் நம்ம போடுறது, பூஜை முறைகளும் படையிலும் போடுறதும் செய்யறதும். பின்ன என்ன கர்மங்களுக்கு இந்த குருளி தேவதை உபாசனம் பண்ணலாங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அஷ்டகர்ம வேலைகளும் இந்த குருளி தேவதையால பண்ணலாம். அதாவது சீக்கிரமா சித்தி கிடைக்கும். இந்த தேவதை க்ஷிப்ரப்பிரசாதி தான். இந்த குட்டி சாத்தன் செய்கிற வேலைகளை எல்லாம் இந்த குருளியை வச்சும் சிலவங்க செய்துட்டு இருப்பாங்க. குருளி வித்தைன்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து காளியாகட்டும், பைரவனாகட்டும், துர்கையாகட்டும், ஏது தேவதை வச்சு மந்திரம் பண்ற ஆளுகளும் கூடுதலும் இந்த குருளி தேவதையை வச்சு தான் கர்மம் பண்ணுவாங்க. ஆனால் அது வெளியில சொல்லிக்க மாட்டாங்க. சொல்லும்போது காளி மாந்திரிகம் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் குருளி தேவதையை வச்சு பண்ணுவாங்க. எனக்கு இந்த குருளி தேவதையை வச்சு பூஜை பண்ற ஒருவாடு ஆளுகள் தெரியும். ஆனால் நல்லதுக்கு மட்டும்தான் அவங்க அதை யூஸ் பண்ணி வர்றாங்க. இந்த குருளி தேவதையோட ஒரு சுபாவம்னு சொன்னால் சின்ன குழந்தைகளை மாதிரி தான் அந்த குருளி தேவதையை பூஜைக்கு எடுக்கிறாங்க. அதாவது இந்த குருளி தேவதை எப்படி பூஜைக்கு எடுக்கிறாங்க, அந்த தேவதைக்கு பிராண பிரதிஷ்டை பண்றது எப்படின்னா, ஒரு மரப்பாவை, நல்ல மரப்பாவை இல்லைன்னா அந்த துணியை சுற்றி சுற்றி ஒரு பாவை மாதிரி உண்டாக்கி அதில் பிராண பிரதிஷ்டை செய்து அதுக்கு நல்லா பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு அதுக்கு கண்ணு காதெல்லாம் வரைச்சி கொடுப்பாங்க. அதில் பிராண பிரதிஷ்டை பண்ணி கூடையே வச்சுக்குவாங்க. அப்போது தூங்கும்போதும் சாப்பிடும்போது எல்லாம் அந்த குருளி கூடையே இருக்கிறங்கிற சங்கல்பந்தான். இந்த குருளி தேவதைய அந்த படையல் பூஜை விதின்னு சொன்னால் நைட்டு 11, 12 மணிக்கு தான் இந்த பூஜை செய்வாங்க. அதர்வ பூஜை, அதாவது அசைவம் தான், கோழிக்கறி, ஆட்டுக்கறி, அதே மாதிரி சுருட்டு, மத்தியம், மாம்சம், அந்த மாதிரி உள்ள பூஜை விதி தான் இதுக்கு செய்து வராங்க. இது எப்படின்னா அமாவாசை நாளில் வந்து ஒரு நாளுக்கு பூஜை போட்டு அதுக்கு பிறகு நம்ம வீட்டில் தனியான ஒரு அறையில் நமக்கு இந்த பூஜை முறை செய்துக்கலாம். ஆனால் இதை வந்து இந்த மயானம் இல்லை, அதே மாதிரி இந்த தண்ணி ஓடுற இடம், ஏரி, குளக்கரை, அந்த மாதிரி உள்ள இடத்துல பண்ணலாம். அது பண்ணும்போது நீங்கள் வந்து சாதா உடல் கட்டு மந்திரம் பத்தாது, அஸ்திர மந்திரங்கள் வச்சும் கவச்சங்கள் செய்துட்டு தான் அந்த பூஜை முறை செய்யணும். ஏன்னா பல பூஜைகளும் இந்த மயான பூஜையெல்லாம் செய்கிறவங்களுக்கு வர தவறு என்னன்னா, மயானத்தில் போய் பூஜை கொடுப்பாங்க. ஆனால் அந்த பூஜை அந்த தேவதை எடுக்குதா இல்லை அங்கே உள்ள பேய் பிசாசு எடுக்குதான்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆவாகன மந்திரமும் அந்த கவச்சமும் கரெக்டாக தெரியாதனால. அதனால தான் இன்றைக்கும் நான் எதை சொல்கிறேன்னா, சில ஆளுங்க வந்து மயான பூஜைகள் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து அபிவிருத்திகளே இருக்காது. சில சில பூஜை பண்ணும்போது பேய் பிசாசு தான் அந்த படையல் எடுத்துகிட்டு போகும். அது அவங்களுக்கே தெரியாது. ஆனால் உண்மையான பக்தி அவங்களுக்கு இருக்கும். அது அவங்களுக்கு சொல்லி தப்பு கிடையாது, அவங்களோட குருமார்கள் அது முறைப்படி சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு தான். அப்போ அந்த பூஜை எல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பண்ணுங்கள். இந்த குருளிக்கு பண்ணும்போது கண்டிப்பாக உடல் கட்டு, கவச்சம், அந்த மந்திரங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணி செய்யுங்க. முதல்ல வந்து இந்த பூஜை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி காளியோட மந்திரம் நீங்கள் ஜெபம் பண்ணணும். நைட்டு தான் பூஜை செய்யணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மர பொம்மையோ இல்லைன்னா துணி பொம்மையோ வச்சு கூட நீங்கள் இந்த கர்மங்களை யூஸ் பண்ணிக்கலாம்.
தேக சுத்தி வருத்தணும். படையலுன்னு சொல்கிறது நான் முதல்ல சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி செய்யணும். இந்த தேவதையோட மந்திரம் நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கவச்சம் அந்த காரியங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து சும்மா ஒரு பிரார்த்தனை மந்திரம் மட்டுமல்ல, இது கர்மத்துக்கு வேண்டி மந்திரவாதிகள் மந்திர கர்மங்களுக்கு வேண்டி எடுக்கக்கூடிய தேவதை தான் குறளி. இன்றைக்கி பலரும் அதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அது சொல்கிறதுக்கு வேண்டியும் அந்த மந்திரம் நான் கொடுக்குறேன். நீங்கள் பிரார்த்தனா முறையில் நீங்கள் செய்து வந்துக்கலாம். காளியோட உபாசனை பண்ணுறவங்க பிரார்த்தனா முறையில் நீங்கள் ஜெபிச்சு வந்துக்கலாம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உபாசனை முறையாக நீங்கள் அதை வச்சு கர்மம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கவச மந்திரங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இந்த கீழே காண்ற மந்திரங்களை நீங்கள் ஜெபம் பண்ணிவாங்க. கண்டிப்பாக காரியங்கள் நல்லபடியாகவே நடக்கும். மனசு நல்ல நம்பிக்கை வச்சு, மனசில் நல்ல நம்பிக்கை வச்சு இந்த தேவதையை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிப்பில் நாம் பார்ப்போம்.